எதிர்காலத்துல நீங்க நாடு உருவாகணும் அப்படின்னா அப்ப நாங்க சொல்ற மாதிரி ஒரு நாடை உருவாக்கணும்னு வேணா சொல்லலாமே தவிர அது உருவாகாது அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு எண்ணமும் நம்ம வச்சிருக்க தேவையில்லை. ஆனா இடியாப்ப சிக்கலா இதை பாக்குறத விட அதுக்கான சூழல் அமையல. அதுக்கான ஒரு சூழல் அமையும் போது இந்த மாதிரியான ஒரு பொருளாதார தேவை, ஒரு நெருக்கடி வரும் பொழுது அப்படி இது இந்த ஒரு நாடு அமையிறதுன்றது இயல்பானதா ஒரு விஷயம். நடந்தா அது அமைஞ்சுதான் தீரும். அதுல வந்து எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா உலகம் முழுக்க இருக்கிற அந்த அரசியல் அழுத்தம் அந்த மாதிரியான ஒரு விஷயம். உங்களால தள்ளி போட முடியுமே தவிர அமைய விடாம தடுத்து தடுத்து நிற்கிற முடியும் அப்படின்றதுக்கான சூழல் கிடையாது. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போட முயற்சி செய்யறாங்க. அப்ப தள்ளி போடுற விஷயமா தான் அதை பார்க்கணுமே தவிர இடியாப்ப சிக்கலா பார்க்க முடியாது. இடியாப்ப சிக்கல் எங்க இருக்குது அப்படின்னா இவங்களோட அரசியல்ல இருக்குது. எங்க யாரோட அரசியல் இருக்கு அப்படின்னா அந்த நெத்தன்யாகோட அரசியல் இருக்குது. அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து இந்த பகுதி கிரேட்டர் Israel அப்படின்றதான் அவர் முன்வைக்கிறார். நம்ம ஒரு வலிமை வாய்ந்தவர்கள், நம்ம வந்து இந்த பகுதியில அந்த பிராந்தியத்தில் நான் தான் வந்து ஒரு பலசாலியா நம்ம நாட்டை கட்டமைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமா வாக்கு வாங்கியிருக்கிறார். இப்போ இந்த வாக்கு வாங்குறதுன்றது இந்த அரசியல் சார்ந்ததா இருக்குது. இந்த அரசியலை விட்டார் அப்படின்னா அவரால் போய் அங்க வாக்கு வாங்க முடியாது. அப்போ உள்ளூர் அரசியல் பிரச்சனை அது. அந்த உள்ளூர் அரசியல் பிரச்சனை இவங்களுக்கு என்ன உள்ளூர் பிரச்சனை, அவங்களோட நீங்க வந்து நேரடியா எந்த ஒரு அரசியல் உறவும் வச்சுக்க முடியாது. Palaestine நாடை ஏற்படுத்தாத வரைக்கும் நீங்க வந்து அரசியல் உறவு ஏற்படுத்திக்க கூடாதுன்றது இவங்களுடைய உள்ளூர் அரசியல் பிரச்சனை. அப்ப ரெண்டு உள்ளூர் அரசியல் பிரச்சனை இல்லை, எங்க அரசியல் மாற்றம் நடக்குதோ அப்ப இயல்பா இந்த பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்றத நம்ம அடைய வேண்டிய ஒரு பதிலா அங்க இருக்க முடியும். அப்ப அப்படியான ஒரு மாற்றம் அடையுமா, அப்படி ஒரு மாற்றம் நடக்கவே நடக்க எங்க நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும் அடுத்தது. அப்ப எங்க நடக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னா சவுதி அரேபியாவில நீங்க அரசியல் மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப குறைவு தான். இப்போ நம்மளுடைய பார்வையில பார்க்கும்போது அப்படியான எந்த ஒரு நகர்வுகளும் அங்க நடக்குது. ஆனா Israel ல நடக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அங்க Israel ல நெத்தன்யாகுக்கான அந்த மக்கள் ஆதரவுன்றது எவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்குன்றது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப அடுத்த தேர்தல் வரும்போது அதுக்கான விடை கிடைக்கலாம். அப்ப இந்த இடியாப்ப சிக்கல், நீங்க சொல்ற அந்த இடியாப்ப சிக்கல் வந்து தீர்வுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.